ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன்ப்பா, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோஸை பார்க்குறவா தயவுபட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. Because of நல்ல காரியங்கள் எல்லாருக்குமே ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவுகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது ஜென்ரலாக வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் எல்லாரும் எதுக்கு சொல்கிறா அப்படின்னாக்கா, எங்கள் ஆத்துக்கார் என் கணவர் வந்துட்டு இன்னொருத்தரோட போயிட்டா, அது இல்லாட்டி என்னோட மனைவி இன்னொரு பையனோட போயிட்டா, அப்போ எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது எங்கள் வீட்டுக்கு அவங்க வீட்லேயே வந்துட்டு அவங்க இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி உங்களை விட்டுட்டு யாராவது போயிட்டா அப்படின்னாக்கா ஜென்ரலாக ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் அவளுக்கு அட்வைஸ் பண்ணி நம்ம கூப்பிட்டுக்கலாம். இப்போ கல்யாணம் ஆகிடுத்த இன்னி ஒரு பையனோட அவன் போயிட்டா அப்படின்னா, போயிட்டான்னா ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் இல்லை லவ் பண்ணால் அது வேறு விஷயம். நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பையனோ இல்லை பொண்ணோ இல்லை லவ் பண்ணுறா அவ ஈவன் அவள் எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டாலுமே கல்யாணத்துக்கு முன்னாடினா பாஸ்ட் is pass அப்படின்னு விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஹாப்பியாக இல்லை லைஃப்பை டீல் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். நான் வேண்டான்னே நான் சொல்லலை. கல்யாணத்துக்கு அப்புறமாவும் ஒரு பொண்ணோ இல்லை ஒரு ஆணோ இனி ஒரு பொண்ணையோ இல்லை ஒரு பையனையோ தேடி போயிட்டா அவளோடையே இருக்கா, லிவிங்கில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுட்டுமே அவங்களோட சேரணும்னு தயவு பண்ணி நினைக்காதீங்கோ. போறையா நீ போ, என் தலையெழுத்து இந்த மாதிரி தான் இருக்கணும்னு இருக்குது, உனக்கு கெட்ட காலம் நீ போகிற சொல்லிட்டு போனவாளை விட்டுருங்கோ. அப்படி அவளுக்கு வந்துட்டு கெடுதல் நடக்க வேண்டிய நேரம், அவளுக்கு நல்ல நேரம் போயாச்சு, நமக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுத்து, அந்த மாதிரி நினச்சிக்கோங்க நீங்கள். அவங்க இல்லாட்டி எனக்கு லைஃபே இல்லை, நான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன், நான் சந்தோஷமாக இருந்தோம்னு நினச்சேன், அவள் இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை, அவர் இல்லாமல் எனக்கு ஒன்றுமே இல்லை, அந்த மாதிரிலாம் தயவு பண்ணி நினைக்காதீங்க. போறையா பொடி, போகிறேன்னா போயா அந்த மாதிரி சொல்லிட்டு போகிறவாளை விட்டுருங்க நீங்கள். ஏன்னா அவள் பியாண்ட் லிமிட் போயிட்டான்னு தெரிஞ்சதுன்னா அவளுக்காக நம்ம நின்று ஃபீல் பண்ணி அழுது வேண்டி மாமி வேண்டிக்கோங்க, திரும்பி வரணும்னு வேண்டிக்கோங்க அப்படிலாம் என்கிட்ட சொல்லிருக்கா நிறைய பேர். அதுக்காக நான் சொல்கிறேன், அவளை திரும்பி கூட்டுன்னு வந்து ஆற்றுல வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம்ப்பா? ஏன்னா அவளுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரீம் போயிட்டா அவள், அதுக்கப்புறமாவும் திரும்பி ஆற்றுல கொண்டு வந்து வச்சிருந்த திரும்பி ஏதாவது பேசிகிட்டு இருக்குமோ ஏதாவது வாக்குவாதம் வரும், நீ அங்கே இருந்தியே, நீ அவனோட இருந்தே, நீ அந்த பொண்ணோட இருந்த, அந்த பையனோட, அந்த வாக்குவாதங்கள் எல்லாம் வரும். தேவையில்லாமல் பிரச்சனைகள் நிறைய திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும், ப்ரெஷர் ஜாஸ்தியாகும், டென்ஷன் வரும். எதுக்கு இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் வைங்கோ. பிடிச்சா நீ போறியா போ, நீ ஹாப்பியாக இருந்தே உன் தலையெழுத்து, நீ கஷ்டப்பட்டியா அது உன் விதி, முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தயவு பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை விட்டுட்டு அவளுக்காகவே அழுதுக்குண்டு நொந்துக்குண்டு அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா போகிறவா போட்டோம், அவ தலையெழுத்து. ஒரு சில விஷயங்கள்லாம் தலையெழுத்துன்னு இருக்குப்பா. இந்த மாதிரி காரியங்களை அவ வேணும்னு வருத்திக்கிண்டு பண்ணிக்கிற மாதிரி தான் அர்த்தமே தவிர இது வந்துட்டு தெய்வம் வந்துட்டு சொல்ல கிடையாது, நீ இன்னொருத்தரோட போ அப்படின்னு சொல்லி தெய்வம் சொல்கிறது கிடையாது. இந்த தவறுகள் எல்லாம் மனுஷாலா அவாளா உண்டாக்கிட்டு பண்ணிக்கிறது அதெல்லாம். ஸோ அதனால நீங்கள் தெய்வ நம்பிக்கையோட நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி இருந்துட்டு காலத்தை ஓட்டிட்டு போயிடலாம். அவாளா பட்டு திருந்தி வந்தாலும் நம்ம பக்கத்தில் சேராமல் பட் ஹெல்ப் பண்ணலாம். கஷ்டப்பட்டால் நம்ம அந்த நேரத்தில் அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி கொடுக்கலாமே தவிர திரும்பி அவளோட வாழணும், அவள் திரும்பி திருந்தி வரணும், நம்ம அவளோட வாழணும், அந்த மாதிரி வாழ்க்கை வேண்டாம். அது கண்டிப்பான முறையில் நல்லா இருக்காது. ஒரு வாட்டி இல்லாட்டி ஒரு வாட்டி கண்டிப்பாக பிரச்சனைகள் <clears throat> வரத்தான் செய்யும். ஸோ அதனால் ஒருத்தர் ஒரு பொண்ணோ ஒரு பையனோ கல்யாணத்துக்கு அப்புறமா இனி ஒரு உறவை எப்போ தேடி போகிறாளோ நம்மளை விட்டுவிட்டு தயவு பண்ணி விட்டுருங்கோ. தெய்வத்தையே நினச்சிக்கிண்டு அவள் என்ன போன ஆனாலும் ஆயிட்டு போட்டோம், என்ன நல்லபடியாக நீ காப்பாற்று, நான் மனசார நன்னா இருக்கேன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி எண்ணிக்கிண்டு அவளை தலைமொழிகிட்டோ ஹாப்பியாக வெளில வந்துருங்களேன். நம்மளை அறியாமல் ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி நம்மளை அறியாமல் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி எண்ணிக்கிண்டு சந்தோஷமாக இருக்கிற வழியை நம்ம பார்க்கலாமே தவிர அவளையே போனவாளை எண்ணிக்கிண்டு நம்ம இருக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. ஸோ நன்னா சந்தோஷமாக இருக்க பழகுங்கோ.